வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடந்த சுமார் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சவுதி அரேபியாவில் தொழிலாளர்களுக்கு அப்படின்னு சொல்கிறத விட மனித குலத்துக்கே எதிரான ஒரு சட்டம் இருந்தது. அது தங்களது நாட்டின் நலனுக்காக சவுதி அரேபியாவில் வச்சுருந்தாங்க. அந்த சிஸ்டத்துக்கு பேர் வந்து கஃபாலான்னு பேர். அந்த kafala அப்படிங்கிறத பற்றி தான் என்னன்னு இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
ஒருத்தருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த கஃபாலான்ற விஷயத்தை பற்றி நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன், சரிங்களா? அதனால தான் இவ்வளோ நாள் அதை பற்றி நான் பேசினதில்லை. தெரிஞ்சிருந்தால் முன்னாடியே பேசியிருந்திருப்பேன். இந்த கஃபாலான்ற சிஸ்டம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் போடப்பட்ட ஒரு சட்டம். அதாவது வெளிநாட்டிலிருந்து வேலைக்கு வருபவர்கள், அது இந்தியாக்காரங்கன்னு இல்லை, குறிப்பாக பல நாடுகள்லேருந்து வந்து சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறாங்க. அப்படி சவுதி அரேபியாவில் வந்து வேலை செய்யும் வெளிநாட்டவர்கள் அப்படின்னு, வெளிநாட்டவர்கள்னால் வெறும் கூலி வேலைக்கு போகிறவங்கன்னு இல்லை, டாக்டருக்கு படிச்சுட்டோ இன்ஜினியரிங் படிச்சுட்டு போயிருந்தால் கூட அவர்களுக்கும் அந்த சட்டங்கள் பொருந்தும். சவுதி அரேபியாவை பொறுத்தவரை அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு கோடி பேர் வேலை பார்க்குறாங்களாம் வெளிநாட்டினர். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு பாப்புலேஷனை விட ஜாஸ்தி, தமிழ்நாட்டு பாப்புலேஷனை விட கிட்டத்தட்ட டபுள்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பேர் வெளிநாட்டிலிருந்து வந்து வேலை செய்கிறார்கள். அவர்கள் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா, இந்தியாவில் குறிப்பாக கேரளாவை சேர்ந்தவர்கள் அப்படின்லாம் நிறைய பேர் அங்கே வேலை பார்க்குறாங்க. எல்லோருக்குமே அந்த கடுமையான ஒரு சட்டம் இருந்தது. அந்த நம்ம இந்தியர்கள்னு எடுத்தோம்னா இந்த பதிமூணு கோடியில் கிட்டத்தட்ட ரெண்டரை ரெண்டரை கோடி, இரண்டு கோடியே அறுபது லட்சம் பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க சவுதி அரேபியாவில் மட்டும். அது சரி, அது சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்களுக்கான அடிப்படையான எல்லா உரிமைகளுமே எதுவுமே கிடையாது. அதாவது அந்த முதலாளின்னு ஒருத்தர் இருப்பார்ல, அந்த இவங்க வேலைக்கு எடுத்திருப்பாங்கல்ல, அந்த மொ இப்போது நீங்கள் அமெரிக்கா போகிறீங்க, அமெரிக்காவில் நீங்கள் வந்து ஒரு வேலை வாய்ப்போட போகிறீங்க. அங்கே நீங்கள் லோக்கலில் போய் இன்னொரு இன்டர்வியூ கூட அட்டன் பண்ணலாம். அட்டன் பண்ணிட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இங்கே ஒரு நோட்டீஸ் பீரியட் கொடுத்து நான் இந்த மாதிரி அந்த கம்பெனிக்கு போக போகிறேங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அந்த நோட்டீஸ் பீரியட் முடிஞ்சோடனே நீங்கள் போய் வேறு கம்பெனியில் சேர்ந்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து பொதுவாக உள்ள ஒரு செய்தி மற்ற நாடுகளில். ஆனால் சவுதி அரேபியாவை பொறுத்தவரை என்ன பிரச்சனைன்னா, அந்த ஸ்பான்சர்னு சொல்கிறவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கடிதம் கொடுத்த பிறகு தான் உங்களுக்கு விசா வழங்கப்படும். வழங்கப்பட்டு அங்கே வேலைக்கு போன பிறகு அவர்கள் என்ன வேலை சொல்கிறாங்களோ அந்த வேலையை செஞ்சாகணும். செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியாது. இல்லை ஏன்னா இந்த வேலைக்கு தான் கூப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன ஏன் வேறு வேலை செய்ய சொல்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்ப கேட்க முடியாது. பாஸ்போர்ட் வந்து அந்த ஸ்பான்சர் வசம் கொடுக்கப்பட்டு விடும். இறங்கின உடனே ஸ்பான்சர் வந்து கூட்டு போகும்போது பாஸ்போர்ட்டையும் வாங்கிட்டு போயிடுவார். அந்த ஸ்பான்சரோட அனுமதி இல்லாமல் இந்த தொழிலாளி லீவ் எடுக்கிறதோ, இல்லை தனிப்பட்ட வேலைகளில் ஈடுபடுறதோ, இல்லை தனியாக தனக்கான அடிப்படை உரிமைகளை கூட கேட்க முடியாது. இதை போய் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணணுன்னாலும் அந்த ஸ்பான்சர் அனுமதி கொடுத்தா தான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அப்படி ஒரு சிக்கல் அதில் இருந்தது. அதாவது ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட அடிமை மாதிரி தான் அங்கே சவுதி அரேபியாவில் வேலைக்கு சேரக்கூடிய நபர் அந்த முதலாளிக்கு ஒரு அடிமையாக மட்டும்தான் இருக்க முடியும். அந்த கான்ட்ராக்டை என்னைக்கு கேன்சல் பண்ணுறது, இல்லை எவ்வளோ நாள் நீட்டிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஸ்பான்சர் முடிவு பண்ணக்கூடியது. அதே போலவே அந்த ஸ்பான்சர் தான் சொல்லி லீவே கொடுக்க முடியும். இத்தனை இத்தனை நாள் வேணால் லீவ் எடுத்துக்கோ அப்படிங்கிறதையும் அந்த ஸ்பான்சர் தான் முடிவு பண்ண முடியும். மேபி கொஞ்சம் காலர் ஜாப்ஸ் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மேல்தட்டு வேலைகளாக இருந்தால் அங்கே வந்து இவ்வளோ இதாக பண்ண மாட்டாங்க. ஆனால் அடித்தட்டு மக்களாக வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்கல்ல, அதுதான் நம்ம வந்து இந்த கேரளாவில் எடுக்கக்கூடிய பல திரைப்படங்களை பார்க்குறோம். இந்த கடைசியாக வந்து ஆடு ஜீவிதம் உட்பட. ஆனால் ஆடு ஜீவிதம் அது கொஞ்சம் ரொம்ப உச்சக்கட்டம், அது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல, அதை விட்டுருவோம். ஆனால் அந்த கொடுமைகள்லாம் அங்கே நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. அதிலும் பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. வீட்டு வேலைக்குன்னு போகிறது, வீட்டு வேலைக்குன்னு சொல்லி கூட்டு போகிறது, இல்லைன்னா நர்ஸ் வேலைக்குன்னு கூட்டு போகிறது, அதன் பிறகு வேறு வேலைகள் கொடுத்து அவங்கள செய்ய சொல்கிறது, இந்த மாதிரி கொ கொடுமைகள். சம்பளம் கூட அவங்க முடிவு பண்ணுற அன்றைக்கி கொடுத்தா போதும், கண்டிப்பாக மாதம் மாதம் கொடுத்தாகணுன்ற கட்டாயம் கூட கிடையாது அப்படின்ற அளவுக்கு அந்த ஸ்பான்சர்னு சொல்லக்கூடிய முதலாளி என்ன வேண்டுமானாலும் அந்த நபரின் மீது தனது ஆதிக்கத்தை செலுத்த முடியும் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல சிக்கலாக இருந்தது. அந்த ஆடு ஜீவிதம் படத்தில் அந்த ஒரு சீன் மட்டும் அதை கரெக்டாக காமிச்சிருக்கிறாங்க. என்னென்னா, கடைசியாக அந்த சவுதி முதலாளி ஒருத்தன் வந்து பிருத்திவிராஜை வந்து பிடிக்க வருவான். அந்த ஜெயில் மாதிரி ஒரு டிடென்ஷன் கேம்பில் இருக்கிறப்போ அங்கே வந்தப்போ பார்த்துட்டு ஒன்றும் சொல்லாமல் போயிடுவான். அப்போ தான் பக்கத்தில் இருக்கிறவன் சொல்லுவான், அந்த ஆள் உன் ஸ்பான்சர் கிடையாதுயா, உன்னை இவ்வளோ நாள் ஏமாற்றிருக்கான், ஸ்பான்சராக இருந்தால் அவனால் உன்னை கூட்டு போயிட முடியும், நல்ல வேளை அவன் ஸ்பான்சர் இல்லை அப்படின்னு சொல்லி கூட இருக்க ந நபர் சொல்லுவார். அப்போ அந்த படத்தில் அந்த காட்சி எனக்கு சரியாக புரியல. அதுவும் போக அந்த படமே எனக்கு பிடிக்கலன்றதுனால அதை விட்டுட்டேன் நான். ஒருவேளை கவனம் இருந்திருந்தால் நான் அப்போவே கவனித்து அது என்ன ஸ்பான்சர்ஷிப்புன்றதை தேடி பிடிச்சி பார்த்துருக்கணும். பார்க்காம விட்டுட்டேன்னு வச்சிங்களேன். பார்த்துருந்தா அந்த செய்திகளை அப்போதே நம்ம பேசியிருக்கலாம். அதாவது மொத்தத்தில் அந்த ஐம்பதுகளில் கொண்டு வரப்பட்ட அந்த கஃபாலான்ற சட்டத்தின்படி இவ அந்த சவுதி அரேபியாவை சார்ந்த அந்த முதலாளி தன்னிடம் வேலைக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த நபரை என்ன வேணால் செய்யலாம், ஒரு ஆடு மாடு மாதிரி ட்ரீட் பண்ணலான்ற அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு சட்டமாக இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது சவுதி அரேபியாவில் வந்து சட்டப்படி பார்த்திங்கன்னா அது வந்து தியோக்ரஸி அப்படிம்பாங்க. தியோக்ரஸினா மதத்தை, அரசாங்கத்துக்கான ஒரு மதத்தை ஏற்றுக்கொண்டு அந்த மதத்தின் வழியில் நடத்தக்கூடிய ஆட்சி. அது சவுதி அரேபியாலேயும் அதே தான், ஈரான்லேயும் அதே தான். சரியா? அப்போ அந்த சட்டத்தின்படி என்னென்னா, நீங்கள் வந்து வேறு எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் உங்கள் மதத்தை கடைபிடிப்பதென்றால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வே வீட்டுக்குள்ளே வேணால் செஞ்சுக்கலாமே தவிர பொது இடங்களில் வேறு எந்த மதத்தை சார்ந்தவர்களும் தங்களது மத நம்பிக்கையை வெளிப்படுத்தும் விதமாக நடந்து கொள்ள முடியாது. சவுதி அரேபியாவில் ஒரு இந்து கோயில் கூட கிடையாது, ஒரு சர்ச்சு கூட கிடையாது, எதுவுமே கிடையாது. நீங்கள் வேறு மதத்தை சேர்ந்தவராக இருந்தால் அங்கே வேலைக்கு போக முடியுமா அப்படின்னா அதெல்லாம் போக முடியும். வேறு மதத்தை சார்ந்தவர்கள் வேலைக்கே வேலைக்கு கூட வரக்கூடாதுன்னெலாம் கிடையாது, வேலைக்கும் போகலாம். ஆனாலும் அந்த நாட்டின் மத சட்டப்படி தான் நீங்கள் நடக்கணும். புரியுதுங்களா? அந்த நாட்டின் மதத்தின் சட்டப்படி தான் நடக்கணும். வேறு மதத்தை சேர்ந்த பெண்ணாக இருந்தாலும் புர்கா போட்டாகணும். நான் வந்து முஸ்லீம் கிடையாதுங்க, நான் போட முடியாதுன்னுலாம் சொல்ல முடியாது. வேறு நாட்டில் இருந்து ஒரு பெண் வேலைக்கு போனாங்கன்னா அவங்க சவுதி அரேபியாவில் இருக்கிற வரை அவங்க வந்து புர்கா அணிந்தே ஆக வேண்டும்ன்றது கட்டாயம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கடுமையான விஷயங்கள் தான், கொஞ்சம் இல்லை, மிகவும் கடுமையான விஷயங்கள் தான். அதாவது ஒரு ம நாடு வந்து எந்த மதத்தையும் பின்பற்றுவது அப்படிங்கிறதே வந்து முதல்ல ஒரு தவறான செயல். இன்றைய இருபத்தி ஓராவது நூற்றாண்டில் வந்து மதம் என்பது மக்கள்கிட்ட விட்டுறணும், அதை வந்து அரசாங்கம் கையில் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தாலே அந்த அரசாங்கம் பிற்போக்கு அரசாங்கமாக மாறிடும். அது இந்தியாவில் எந்த இந்துத்துவாவை எடுக்கலான்னு இவங்க ட்ரை பண்ணுறதாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் கத்தோலிக்க மதத்தை கையை கையில் எடுக்கலான்னு ட்ரம்ப் செய்யக்கூடிய முயற்சியாக இருந்தாலும் சரி, சவுதி அரேபியா, ஈரான் போன்ற நாடுகள், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் இஸ்லாமிய மதத்தை அரசாங்க மதமாக அறிவித்து இருப்பதும் சரி, இதெல்லாம் வந்து இன்றைய மாடர்ன் சொசைட்டிக்கு ஏற்புடைய ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து இருக்கிற உலகம் வந்து it's a global village அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். குளோபல் வில்லேஜ்னால் உலகமே ஒரு கிராமமாக மாறிக்கொண்டு இருக்கும்போது எல்லாருக்குமான ஸ்பேஸ் அங்கே இருக்கணும். அப்போ இந்த ஸ்பேஸ் இல்லாமல் இவ்வளோ இவ்வளோ நாள் வந்து சவுதி அரேபியாவுக்கு சென்றவர்கள் எல்லாருமே வேலையில் மிகவும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருக்கிறாங்க. சம்பளம் மாதம் மாதம் கிடைக்காது, முதலாளி மனசு வச்சாதான் கிடைக்கும். தங்கும் இடம் அவர் சொல்கிறது தான் தங்கும் இடம், உணவு அவர் கொடுக்கறது தான் உணவு, வேலை அவர் சொல்கிறது தான் வேலை. இப்படி கடுமையாக தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்குது இந்த முறை அப்படின்னு சொல்லிட்டு பல உலக நாடுகள், இப்போ தான் தேடி பார்க்குறேன், பல உலக நாடுகள், அப்புறம் மனித உரிமை கழகங்கள், இவங்களை ஆம்னஸ்டிக்காரங்க எல்லாருமே போய் சவுதி அரேபியாவுக்கு தொடர்ந்து இதை வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மு முறையை நீங்கள் மாற்றணும், ஒரு மனிதனுக்கு இது சுதந்திரமாக நடமாடும் உரிமைன்றது கண்டிப்பாக இருக்கணும். அதுவே இல்லை அப்படின்னு சொன்னால் the right to movement அப்படிங்கிறது புரியுதுங்களா? அந்த ஜெயிலில் ஒருத்தரை போடுறாங்கன்னு சொல்கிறது என்னென்னா, அவர் குற்றவாளின்றதுக்காக அவரிடமிருந்து அந்த ரைட் டு மூவ்மெண்ட்ன்றது பறிக்கப்படுகிறது. ஒரு குற்றத்தை செய்த ஒரு நபர் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு நடமாடும் உரிமை பறிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் ஜெயில் தண்டனை. ஆனால் எந்த குற்றமும் செய்யாத ஒரு மனிதரை ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போகிறாருன்ற ஒரு காரணத்துக்காகவே அவரோட அடிப்படை உரிமையவே பறி பறிக்கிறதுன்றது தவறு. இப்போ ஒரு நாட்டுக்கு நீங்கள் விசா வாங்கிட்டு போகிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த விசா உங்களுக்கு எத்தனை காலம் கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த காலம் வரை அந்த நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் என்னெல்லாம் உண்டோ அதே அடிப்படை உரிமைகள் உங்களுக்கும் உண்டுன்னு தான் அர்த்தம். புரியுதுங்களா? சில நாடுகளில் சில விஷயங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்காக சில சட்டங்களை கடுமையாக வச்சுருப்பாங்க. இப்போ சவுதி அரேபியாவில் இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் புகைப்பிடிப்பதை கட்டுப்படுத்தணுன்றதுக்காக புகை புகையிலை பொருட்கள் மீது க மிக கடுமையான வ வரிகள் விதிக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒரு பேக்கெட் சிகரெட் அப்படிங்கிறது ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கும். அப்போ அவ்வளோ கொடுத்து ஒருத்தன் வாங்குறதா அப்படின்னு யோசிச்சுட்டு வாங்க மாட்டான். ஆனால் அதுக்காக நீங்கள் இங்கேருந்து சிகரெட்டை கொண்டு போக முடியுமா? கொண்டு போக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் போயிட்டு கே கேட்கலாம், இல்லைங்க இது வந்து என்னோடய ஃபேவரட் பிராண்டு, இதை தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு போய் அங்கே நீங்கள் வம்பு பண்ணிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அதே வரியை இங்கே கட்டிட்டு போன்றுவாங்க. சரி எடுத்துகிட்டு போ, எத்தனை பேக்கெட் வச்சுருக்கியா, ஒவ்வொரு பேக்கெட்டுக்கும் இவ்வளோ வரி, ஒரு பத்தாயிரரூபா பத்து பேக்கெட் வச்சுருக்கியா பத்தாயிரரூபா வரியை கட்டிட்டு உள்ளே கொண்டு போ அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. இல்லைன்னா தூக்கி தூர போடுவாங்க. ஸோ அந்த நாட்டு சட்டத்திட்டங்களை கட் கடைபிடிக்கணும்னு சொல்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் அந்த நாட்டு குடிமக்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் கூட இந்த புலம்பெயர்ந்து வரக்கூடிய தொழிலாளர்களுக்கு கிடையாதுன்னு சொன்னால் அது எப்படி சரியாக வரும்? அது தவறு. இப்போது நம்ம வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வட வடநாட்டிலேருந்துலாம் வராங்க. நீ வடநாட்டிலேருந்து வந்திருக்கிற உனக்கு தமிழர் தமிழர்களுக்கு இருக்க உரிமையெல்லாம் உனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. வாக்குரிமையை மட்டும் வேணால் கொடுக்க முடியாது, பர்மனெண்ட்டாக அவங்க இங்கேயே குடியேறாக இருந்தால் ஒழிய மற்றபடி எல்லாத்தையும் மற்ற உரிமைகள் கொடுத்து தான் ஆகணும். அது போலத்தான் சவுதி அரேபியாவிலும் அந்த தொழிலாளர்களுக்கு கொடுத்துருக்கணும். இவ்வளோ நாள் மறுக்கப்பட்டது. கடைசியாக இன்று தான் அதை உடைச்சிருக்காங்க. இனிமேல் அந்த சிஸ்டம் வேண்டாம் அப்படின்னு மாற்றிட்டு என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் எல்லோரும் கான்ட்ராக்டில் தான் இப்போ கையெழுத்து போடணும், கான்ட்ராக்ட் இல்லாமல் போடக்கூடாது, போகக்கூடாது வேலைக்கு. அந்த கான்ட்ராக்ட் வந்து கான்ட்ராக்டை முறித்து கொள்வதற்கு இரண்டு தரப்பினருக்கும் உரிமை இருக்கணும். ஒரு வேலைக்கு தருபவர் எனக்கு இந்த கான்ட்ராக்ட் படி இவன் வேணாம்ப்பா அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன நஷ்ட ஈடு அவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த க கான்ட்ராக்டில் வரணும். அதை போலவே இந்த தொழிலாளி வந்து எனக்கு இந்த வேலை பிடிக்கலைங்க அப்படின்னு சொன்னால், உன்னை நம்பி நான் வேலைக்கு எடுத்திருக்கேன், திடீர்னு போனேன்னா எப்படி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு நோட்டீஸ் பீரியட், ஒரு இரண்டு மாத காலம் அவகாசம், ரெண்டு மாதத்தில் நான் வே வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் போயிடுறேன், அந்த மாதிரி நோட்டீஸ் பீரியட்லாம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கான உரிமைகள் என்ன உண்டோ அதற்கு சமமான ஒரு சூழலை இப்போது தான் சவுதி அரசாங்கம் உருவாக்கியிருக்கு. ஸோ இத்தனை ஆண்டு காலம் இப்படி ஒரு கடுமையான சட்டம் இருந்தது அப்படிங்கிறது எனக்கே தெரியல. அது ஒரு பெரிய தப்பு தான். நான் இதுக்குள்ளே தெரிஞ்சு வச்சுருந்துருக்கணும், தெரியாமல் விட்டுட்டேன். ஸோ தெரிஞ்சிருந்தால் இதுக்கு முன்னாடியே நம்மளும் இதை பற்றி பேசியிருப்போம். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையாக இருக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக உலகம் பூரா நாம் வந்து இஸ்லாமியர்களுக்கு அனுதாபம் ஆதரவுலாம் பேச முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சவுதி அரேபியாவில் பணியை செய்ய போனவர்களில் நிறைய பேர் வந்து இஸ்லாமியர்கள் தான். இப்போ ரெண்டு கோடி அறுபது லட்சம் பேர் இருக்காங்கன்னு நம்ம சொன்னோமே, அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் கோடிக்கு மேலே இஸ்லாமியர்கள் தான் அங்கே வேலைக்கு போயிருப்பாங்க. அவர்களும் அந்த கொடு கொடுமைகளை அனுபவிச்சுட்டு தானே இருந்திருக்கிறாங்க, இந்திய இஸ்லாமியர்களாக இங்கேருந்து வேலைக்கு போனவங்க. ஸோ மனித குலத்துக்கு எதிராக, மனித உரிமைகளுக்கு எதிராக எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எப்படி நடந்தாலும் அது தவறு தவறு தான். ஒரு வழியாக இந்த மாறி வரும் சூழல்களில் சவுதி அரேபியா ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த ஒரு கடுமையான ஒரு மோசமான ஒரு சட்டத்தை நீக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பாராட்டுக்குரியது. சவுதி அரேபியா மற்றும் மற்ற இஸ்லாமிய நாடுகளும் இந்த தாராளமயமாக்கலுக்கு உள்ளே வந்து அவர்களும் இந்த உலக பொருளாதாரத்தோடு ஒன்றி வாழ்ந்தால் அவர்களுக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லது. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.